Hi guys, welcome to raasi galata. இன்றைக்கி நம்ம வேஸ்ட்டான தூக்கி போடுற ஒரு பழைய ஷூ பாக்ஸை வச்சு நம்ம வீட்டில் வந்து ஒரு 1000 ரூபா 1500 ரூபா மதிப்புள்ள ஒரு ஃபேன்சி பொருள்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிற ஆர்கனைசர் தான் நம்ம வீட்லேயே எப்படி சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை மட்டும் வச்சு, அதாவது அந்த பழைய ஷூ பாக்ஸை மட்டும் வச்சு எப்படி வீட்லேயே ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இதுக்குள்ளே வந்து நீங்கள் பெயிண்ட் பண்ணுறதா இருந்தாலும் பெயிண்ட் பண்ணிக்கலாம், சார்ட் வந்து கட் பண்ணி ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஜஸ்ட் சிம்பிளாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக நான் வந்து எதுவுமே பண்ணலை. சும்மா அந்த ஷூ பாக்ஸில் வேஸ்ட்டான அட்டையை வச்சு சும்மா லேயர் லேயராக நான் வந்து தடுத்து எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். வாங்க அது ஃபஸ்ட்டு நம்ம வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த ஷூ பாக்ஸில் வந்து இந்த ரெண்டு பக்கமும் இருக்கும்ல, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஷூ பாக்ஸில் வந்து ஃப்ரண்ட் சைடில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கீழே வந்து ஒரு ஸ்கேல் அளவு மட்டும் வந்து நம்ம வந்து கேப் விட்டுக்கணும். அதாவது ஒரு ஸ்கேல் அளவு வந்து நம்ம கட் பண்ணாத விட்டணும். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறத கட் பண்ணிக்கணும். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கே கிளியராக புரியும். நான் வந்து ஒரு ஸ்கேல் அளவு வந்து கட் பண்ணாத விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கீழே வந்து ரொம்ப ஒரு அளவுக்கு க்ரிப் இல்லாத இருக்கும்ல, ஸோ க்ரிப்புக்காக நான் என்ன பண்ணுறேன், ஒரு வேஸ்ட்டான அட்டையை வச்சு அந்த இடத்துல கம் போட்டு ஒட்டிடுறேன். அப்போ தான் நல்லா வந்து கீழே வந்து க்ரிப்பாக இருக்கும். கீழே வந்து பேக் சைடில் வந்து நீங்கள் வந்து செலோ டேப் போட்டு ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டிக்கலாம். நம்ம இந்த ஷூ பாக்ஸில் வந்து அந்த ஒரு ஸ்கேல் அளவு வந்து நம்ம விட்டுட்டு கட் பண்ணோம்ல, அதே ஈக்குவலுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு அட்டையை எடுத்து கட் பண்ணிக்கணும். ஏன்னா இதுதான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் லேயராக வந்து இது பண்ண போகிறோம். ஸோ இந்த இதுவும் அந்த இதுவும் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப அளவு வந்து மாறிடக்கூடாது, ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம மேலே இருக்க லேயரை வந்து ஓப்பன் பண்ணும்போது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வராது. அதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை கம்பார்ட்மெண்ட்டாக வேணாலும் நீங்கள் பிரிச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து 3 கம்பார்ட்மெண்ட்டாக பிரிக்க போகிறேன். ஸோ 2 அட்டையை வந்து நான் குறுக்கில் குறுக்கில் வைக்க போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி ஒரே சைஸாக நம்ம வந்து இதில் வந்து நோட் பண்ண வேண்டியது என்னென்னா ஒரே சைஸாக இருக்கணும் எல்லாமே. என்கிட்ட இன்றைக்கி வந்து ஃபெவிகால் இல்லை, நான் அதனால் வந்து ஃபெவிகால் போடல. உங்ககிட்ட ஃபெவிகால் இருந்தால் போடுங்க. ஏன்னா கார்ட்போர்டுக்கு வந்து ஃபெவிகால் போட்டால் தான் நல்லாவே ஒட்டும். நம்ம இந்த க்ளூ கன் போட்டு ஒட்டுறதோட ஃபெவிக்விக் போட்டு, அதாவது ஃபெவிகால் போட்டு ஒட்டினீங்கன்னா நல்லாவே ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிஸ்கெட் வாங்கின பாக்ஸ் ஒன்று இருந்துச்சு. அப்படி உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து கார்ட்போர்டில் கூட இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஷேப்பில் வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும் இந்த ஷூ பாக்ஸுக்கு ஏற்ற சைஸ் மாதிரி. அதாவது கீழேயும் மேலேயும் நம்ம வந்து கரெக்டாக அதோட சைஸை வந்து நம்ம நோட் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும்.
ஏன்னா நம்ம மேலே இருக்க லேயர் வந்து இப்படி ஓப்பன் பண்ணுற மாதிரி பண்ணணும்ல, அதாவது கீழே இருக்கிறதோட மேலே இருக்கிறது வந்து கரெக்டான சைஸில் இருக்கணும், கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கணும். ஸோ அதனால தான் நான் வந்து இந்த பிஸ்கெட் டப்பா வந்து எடுத்தேன். நீங்கள் வந்து பழைய நோட் புக் அட்டைலாம் வரும் பார்த்தீங்களா, அந்த நோட் புக் அட்டை அப்படி இல்லைன்னா பத்திரிக்கை அட்டை அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி ஒட்டிக்கோங்க. இப்போ வந்து இது மூணு பக்கமும் க்ளோஸ் ஆகிருக்கு, ஆனால் அந்த ஒரு பக்கம் மட்டும் க்ளோஸ் ஆகாமல் இருக்குல்ல. இப்போ நம்ம பாக்ஸ்குள்ளேயே வச்சோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம வந்து இதை தனியாக ஓப்பன் பண்ணும்போது என்ன ஆகும்னா இதில் இருக்க பொருள்லாம் வெளியே வந்துடும்ல. ஸோ அதுக்கு ஒரு தடுப்பு மாதிரி வைக்கிறதுக்காக இப்போ நம்ம நாலு சைடையும் வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். ஸோ ஈக்குவலாக நம்ம என்ன பண்ணலாம், அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளூ கன் போட்டு தான் நான் வந்து ஒட்டுறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்ககிட்ட ஃபெவிகால் இருந்ததுன்னா ஃபெவிகால் போட்டு ஒட்டிக்கோங்க. ஃபெவிகால் தான் கார்ட்போர்டுக்கு பெஸ்ட்டு. க்ளூகன் போட்டு ஒட்டுறதை விட எனக்கு என்னவோ ஃபெவிகால் போட்டு ஒட்டினா தான் வந்து பெஸ்ட்டாக தெரியுது. ஏன்னா க்ளூகன் போட்டு ஒட்டுறது கார்ட்போர்டில் பிச்சிட்டு வந்துடுது. ஆனால் ஃபெவிகால் போட்டு நம்ம ஒட்டிட்டோம்னா பிச்சிக்கிட்டு வரவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணுற மாதிரி பண்ணுறதுக்காக நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம மேலே அந்த பிஸ்கெட் டப்பா வச்சு செஞ்சோம்ல ஒரு பாக்ஸு, அதை வந்து கரெக்டாக அதோட சைஸ் வச்சு கட் பண்ணுங்க. நம்ம அந்த ஷூ பாக்ஸில் கட் பண்ணோம்ல அதையும் அந்த பிஸ்கெட் பாக்ஸையும் நம்ம ரெண்டுத்தையும் நல்லா கம்மு போட்டு ஒட்டி விட்டுடணும். ஏன்னா வந்து நம்ம அந்த இப்படி ஓப்பன் பண்ணால் அது ஓப்பன் ஆகிற மாதிரி. உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே புரியும் நம்ம வந்து எப்படி செஞ்சுருக்கோன்னு. இப்போ வந்து இது வந்து நம்ம மேலே வந்து சார்ட் போட்டு ஒட்டினாலும் கீழே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஸோ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இது ஃபுல்லாகவே நம்ம வந்து ஐஸ் குச்சி வச்சு கவர் பண்ணிடலாம். ஐஸ் குச்சியை வச்சு நம்ம எப்படி கவர் பண்ணோம்னா மேலே இருக்க அந்த பிஸ்கெட் டப்பாவுக்கு மட்டும்தான் நம்ம வந்து க்ளூ போட்டு ஐஸ் குச்சியை வந்து பேஸ்ட் பண்ணணும். கீழே இருக்க அந்த ஷூ பாக்ஸ்க்கு வந்து நம்ம ஐஸ் குச்சியை வந்து பேஸ்ட் பண்ணக்கூடாது. கரெக்டான சைஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஓப்பன் பண்ணும்போது வந்து என்ன ஆகும்னா அந்த ஐஸ் குச்சியோடு வந்து ஓப்பன் ஆகி நல்ல ஒரு க்ரிப்பாக நிற்கும். அதாவது என்னென்னா ஒரு ஸ்டாண்டு மாதிரி. அதுக்கப்புறமா இந்த பாக்ஸ் முடிகிற வரைக்கும் என்ன பண்ணோம், அதாவது இந்த பிஸ்கெட் டப்பா முடிகிற வரைக்கும் பிஸ்கெட் டப்பாவில் வந்து நம்ம வந்து ஐஸ் ஸ்டிக் பேஸ்ட் பண்ணோமா. அதுக்கடுத்து பிஸ்கெட் டப்பா முடிஞ்ச பிறகு மிச்சம் பேலன்ஸ் இருக்கும்ல அந்த இடத்துல வந்து நம்ம கீழே இருக்க ஷூ பாக்ஸை வந்து நம்ம வந்து ஐஸ் ஸ்டிக் வந்து பேஸ்ட் பண்ணோம். அப்போ தான் வந்து எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது. நீங்கள் வந்து அந்த செருப்பு டப்பாவும் மேலே இருக்க பிஸ்கெட் டப்பாவும் ஒரே சைஸ் வச்சிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. நான் வந்து கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி தான் இல்லை, நீங்கள் வந்து ரெண்டு சைடு ஓப்பன் பண்ணுற மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா ஒன்றே ஒன்று குட்டியாக வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி கூட வச்சுக்கலாம். அது உங்களோட விஷ் தான். நான் வந்து இப்போதைக்கு சும்மா இந்த மாதிரி ஒன்று ஓப்பன் பண்ணுற மாதிரி வச்சுட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும் நான் வந்து எப்படி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறேன்ட்டு.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஐஸ்டிக் வந்து நம்ம ஓப்பன் பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கீழே மட்டும் பண்ணால் பத்தாதுல்ல, நம்ம மேலேயும் பண்ணணும். அதுக்கு முன்னாடி டப்பாவை வந்து நான் மூடி பார்க்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த இடத்துல ரவை இடிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அந்த இடத்துல மட்டும் ரவை கிராஸாக வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா வந்து அந்த மேலே இருக்கிற இது வந்து நல்லா உள்ளே போயிட்டு லாக் ஆகணும் இல்லையா, அதனால் நான் வந்து அந்த ஓரத்தை மட்டும் கட் பண்ணி விட்டேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா. அந்த ஓரத்தை மட்டும் நான் வந்து நல்லா கட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மேலேயும் ஃபுல்லாக வந்து நீங்கள் ஐஸ்டிக் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு உங்களோட க்ரியேட்டிவிட்டி எப்படி தோணுதோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் வந்து என்ன பண்ணேன்னா, இங்கே இந்த பக்கம் ஒரு 6 ஐஸ்டிக்கு, அந்த பக்கம் ஒரு 6 ஐஸ்டிக் வச்சுட்டு நடுவில் ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுட்டு நடுவில் வந்து ஒரு பழைய ப்ளவுஸ் பிட்டில் செஞ்ச ஃப்ளார், நீங்கள் அது முன்னாடியே பார்த்துருப்பீங்க, நம்ம சேனலில் ஆல்ரெடி நம்ம செஞ்சது தான் அது. அதை வச்சு நடுவில் வந்து நான் டெக்கரேஷன் பண்ணிட்டேன். இன்னும் உங்ககிட்ட வந்து ஸ்கெட்ச் பென் வச்சு நீங்கள் டெக்கரேஷன் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து கலர் டேப் போட்டு ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டிக்கலாம். இல்லைனா கிளிட்டர் ஷீட் ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா கிஃப்ட் பேப்பர் ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டிக்கலாம். உங்களோட விஷ் தான். இந்த பாக்ஸை வந்து மேலே வந்து டக்கர் பண்ணுறது வந்து உங்களோட விஷ் தான். நான் இப்போதைக்கு 2 டெக்கரேஷன் ஐட்டம் சொல்லியிருக்கேன். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஐஸ்டிக்கை வச்சு நான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டாவது நான் வந்து இதை என்ன பண்ணேன்னா, ஐஸ்டிக் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சும்மா சார்ட் இருக்கும்ல, எல்லோ கலர் சார்ட்டை வச்சு நான் வந்து கவர் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வீடியோ கிளிப்பிங்கும் வந்து நான் வந்து இந்த வீடியோலேயே அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளுடைய waste shoe box reuse organiser எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து நான் எக்ஸ்ட்ரா எந்த ஒரு பொருளும் நான் வந்து யூஸ் பண்ணல. நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டான அட்டைப்பட்டியை மட்டும்தான் வச்சு நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து ஐஸ்டிக் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்களே சொல்லலாம். ஐஸ்டிக் வந்து ஆப்ஷனல் தான், நம்ம வெறும் அந்த அட்டைப்பட்டியை மட்டும் வச்சு செய்யலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பாக்ஸ் ஐடியா எப்படி இருக்குன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.